திமுக எதிர்ப்பு மட்டும் பேசுவதற்கு தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்கு. அதிமுக தான் பண்ணுது, பாஜக தான் பண்ணுது. நீங்களும் அதே மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தனித்துவம் இல்லாமல் போயிருமே.
சிபிஐ வழக்கு வந்து விசாரணை ஆதவ் புஸ்ஸி ஆனந்த் நடந்துட்டு இருந்துச்சு. அதற்கிடையில தனியார் தொலைக்காட்சிக்கு ஆதவ் ஒரு பேட்டி.
இல்ல, அதுல அவர் பேசினது அறிவுபூர்வமான ஒரு விஷயம் பேசியிருந்தாப்புல. ரொம்ப யோசிக்க வைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மது கொள்கையில் அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. தனியார் அரசு மதுபானம் விற்கலாமா? அதுதாங்க தப்பு. தனியார் விற்கலாங்க. இது புதுசா இருக்கு. எதையுமே பேச மாட்டேன். மழை பெஞ்சா திமுக காரணம், வெயில் அடிச்சா திமுக காரணம், ரோட தண்ணி தேங்கன்னா திமுக காரணம். சு வெங்கடேசன் போய் வந்து உடனே கூட்டணி கூட்டு வர வாங்கன்னு சொல்லி அவர் கேட்கல. அவர் சு வெங்கடேசன் வந்து தவெகல சேரக்கூடிய அளவுக்குலாம் கொள்கை பிடிப்பு இல்லாத ஒரு நபர்லாம் கிடையாது.
இல்ல சார், இப்ப ஆதவ் சொன்னதுல வந்து அவர் அவ்வளவு உறுதியா சொல்றாருல சில விஷயங்கள்.
இல்ல, ஒரு
பேசாமலாம் அந்த விஷயங்களை வெளியே
சரி, ஒரு மெகா கூட்டணி அமைக்க போறோம். நாங்க யாரோட போனாங்க? ஒரு பெரிய கட்சி வர போனாங்க. எந்த கட்சி வந்து நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியிலிருந்து வர்றவங்க. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான நபர் வந்து அரசியலுக்காக விஜய் நம்பி விஜய் நோக்கி பின்னாடி போய் நிற்பாருங்கிறதுல 1% கூட நம்பிக்கையும் கிடையாது, உண்மையும் கிடையாது. ஏங்க, அவங்க இன்னொரு கட்சி தலைவராக இருந்தாங்க, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாங்க, இன்னைக்கு அந்த கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பாக்கெட்ல வைக்கிறது ரைட்டு, ஓகே.
அது ஏன் அதிமுக கண்டிக்கல? அதிமுக ஏன் இதை வந்து கடுமையா தாக்கல?
ஓபிஎஸ் வந்து வேஷ்டி போறாரு, கொடி கட்டுறாருன்னு எதிர்த்த
நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். நிறைய மாற்றங்கள் கட்சியில் புதுமையாக செஞ்சுக்கிட்டே வராங்க. இப்போ TVK 3.0 மாதிரி செயல்பட்டுட்டு இருக்காங்க. புதுச்சேரியில் ஒரு பக்கம் ரோட் ஷோ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு திமுக அரசுக்கு எதிராக வந்து ஒரு அறிக்கை, முழுக்க முழுக்க மக்களுடைய துயரத்திற்கு காரணம் இந்த அரசே அப்படிங்கிறத அறிக்கையாக சொல்லிட்டாரு. எப்படி பார்க்குறீங்க?
2 நாளாக வந்து பாவம் எங்கள் தொடர்பு எல்லைக்கு அப்பால இருந்தாலும் இன்னைக்கு எழுப்பி விட்டுருக்காங்க போல. எந்திரிச்சாலும் கேட்டிருக்காப்புல, என்ன மழை பெய்யுது அப்படின்னு. எங்க திமுக அரசு தாங்க மழை பெய்யுது அப்படின்னு. உடனே ஒரு அறிக்கையை கொடு, திமுக அரசே மழையை உடனே நிப்பாட்டு, மக்கள் எவ்வளோ அல்லாடப்படுறாங்க அப்படின்னு அறிக்கையை கொடுத்து திருப்பி உழைப்படுத்திட்டார். இது என்ன அரசியலே நமக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது 2 நாளாக பெரும் மழை நடந்துட்டு இருக்கு. 13 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை, தொடர் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இயல்பு வாழ்க்கை பாதிச்சிருக்கு, மக்கள் முடங்கி போயிருக்கிறாங்கன்றாங்க. இயல்பு வாழ்க்கையெல்லாம் பாதிக்கல, மக்கள் இயல்பாக தான் இருக்கிறாங்க. எங்கேயும் தண்ணி தேங்கலை, ஒரு சில இடங்களை தவிர தண்ணி தேங்கலை. சில இடங்கள் தண்ணி தேங்கலாம் கூட உடனே போயிருது. அது நமக்கு கண் கூட பார்க்கணும், வெளியில போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்கேயும் பெருசான பாதிப்பு இல்லை. ஓரளவுக்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க, நல்லாவே வேலை செஞ்சிருக்காங்க. குறிப்பாக புறநகர் பகுதியில் பல இடங்கள்ல நீர் வழித்தடங்களை அடைத்திருந்ததெல்லாம் அந்த தூர் வாரப்பட்டிருக்கு. அதே மாதிரி பல இடங்கள்ல வந்து ஆக்கிரமிப்பு இடங்களை கைப்பற்றி அதெல்லாம் வந்து ஓடைகள் உருவாக்கி இருக்கிறாங்க. பெரிய அளவில் மழை தேங்கலை. இந்த கடுமையான 3 நாள் மழையிலையும் கூட பெருசாக மழை தேங்கலை. அரசாங்கம் துரிதமாக வேலை பார்த்துட்டு இருக்கு. இவர் 2 நாள் கழிச்சு இன்னைக்கு சாயங்காலத்தோட மழை நின்றுன்றாங்க. துணிமணிலாம் காய போட்டு துவைச்சு காய போடலாம்னு நினச்சிட்டு இருக்கப்ப திடீர்னு இருந்துச்சு வந்து நீங்கள் வந்து திமுக அரசு வந்து சரியா செயல்படல, மக்கள் இயல்பு வாழ்க்கை முடங்கியிருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்து திருப்பி கூட்டுக்குள்ள படுத்துக்கிட்டாப்புல. இது என்ன அரசியல்னு அவனுக்கு புரியல. திமுக எதிர்ப்பு மட்டும் பேசுவதற்கு தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்கு. அதிமுக தான் பண்ணுது, பாஜக தான் பண்ணுது. நீங்களும் அதே மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தனித்துவம் இல்லாமல் போயிருமே. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் லேபர் கோடுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது தொழிலாளர் சட்டத்தில் சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. 3 திருத்தங்கள், 3 சட்டம் அப்படின்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் 8 மணி நேரம் வேலை அப்படிங்கிறத இனிமேல் வந்து இப்போ 12 மணி நேரம் ஆக்கி வர வச்சுக்கலாம். நீங்க அதுக்கு என்ன ஒரு கால்குலேஷன் கொண்டு வராங்கன்னா, 42 மணி நேரம் வாரத்துக்கு வேலை. நீங்க ஒரு கம்பெனிலேயோ ஒரு இதுலயோ ஒன்றுல எம்ப்ளாயா போயிட்டீங்கன்னா உங்களிடம் வந்து 42 மணி நேரத்துக்கு ஒரு வாரத்துக்கு வேலை வாங்கிக்கலாம். அந்த 42 மணி நேரத்தை எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்க நான் நேரம் காலம் இல்லாமல் வாங்கிடுவீங்களா? 12 மணி நேரம் வேலை வாங்கிக்கலாம், அதுக்கு டைம் லிமிட் கிடையாது. பெண்கள் 6 மணிக்கு மேலே வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆனால் என்ன சொல்றாங்க, இந்த புதுசாக வந்திருக்க சட்டத்தில் 6 மணிக்கு மேலே கூட பெண்கள் வேலை செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நிறுவனத்தில் ஒருத்தர் வேலை செய்கிறாரு அப்படின்னா அவர் வந்து அந்த நிறுவனமே அவர் வேலையை விட்டு எடுக்கிறதுக்கான முழு அதிகாரம் இருக்குன்றாங்க. இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக சாமானிய மக்கள், உழைக்கும் மக்களினுடைய அந்த அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய 3 சட்டம் வந்திருக்கு. இதை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் பெரிய அளவில் முழக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. இதை முதல்ல விஜய் இன்னைக்கு காலையில வந்துருச்சோடனே பேப்பரை பார்த்துருக்கணும், டிவி பார்த்துருக்கணும், நாடாளுமன்றத்தில் என்ன வருதுன்னு தெரிஞ்சிருக்கணும், அதை பற்றி எதிர்த்திருக்கணும், அதை பற்றி பேசியிருக்கணும். என்ன சிஎம் சார்ன்ற மாதிரி பிஎம் சார், அப்பாவை ஏழை தொழிலாளர்களை பாதிக்காதீங்க சார், முடிஞ்சா என்னைய வந்து கை வச்சு பாருங்க சார்னு அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டாரு, மழையெல்லாம் நின்று துணியெல்லாம் துவைச்சு காயம் மொட்டை மாட்டில் காயப்பட்ட போயிட்டானுங்க. இவர் வந்துச்சுட்டு மழை வெள்ள நிவாரணங்களை வந்து நீங்கள் உடனே இது பண்ணணும்.
இன்னைக்கு கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ அதிகாரிகள் நேரடியாக போயிட்டு இன்னைக்கு களத்தில் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க, பார்வையிட்டு இருக்காங்க. உடனே விஜயோடைய அறிக்கையும் ஒரு பக்கம் வருது. இப்போ இதுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தம்
டைவர்ட் பண்றது தான். இப்போ கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐ வந்து 2 நாள் நடந்திருக்கு விசாரணை. ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், மதியழகன் 3 பேர்ட்டையும் கிட்டத்தட்ட 10 மணி நேரம் 2 நாள் நடந்திருக்கு. அவங்க கேட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப இடுக்குப்படியான கேள்வி கேட்டுருக்காங்க. நீங்க ஏன் போலீஸ் தடுத்து நீங்க வந்தீங்க? போலீஸ் நிப்பாட சொன்னதுக்கு அப்புறம் ஏன் உள்ள வந்தீங்க? ஏன் தாமதமா வந்தீங்க? இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணது யாரு? இவ்வளவு கூட்டம் நிக்குதுன்னு தெரிஞ்சு நீங்க என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன ஃபர்ஸ்ட் சைடு பண்ணீங்கன்னு அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இதை டைவர்ட் பண்றதுக்கு என்ன பண்றாங்கன்னா, இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு நரேஷனு தினம்தோறும் ஒரு செய்தி தன்னை பத்தி இருக்குன்னு மாதிரி பாத்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 நாளா வந்து பாண்டிச்சேரியில் ரோட் ஷோ நடத்துறது கேட்கிறாரு.
அது அங்க ஒரு அனுமதி. இப்போ சிபிஐ வழக்கு வந்து விசாரணை ஆதவ் புஸ்ஸி ஆனந்த் நடந்துட்டு இருந்துச்சு. அதற்கிடையில தனியார் தொலைக்காட்சிக்கு ஆதவ் ஒரு பேட்டி, அதுல திமுகவை நாங்க எதிரின்னு சொல்லல கருத்தை, கிடையாதுங்கிற ஒரு கருத்தை பதிவு.
அப்படிங்கிற ஒரு திமுக எதிரி
தொடர்ந்து திமுக எதிர்க்கிறவங்க திமுக எதிரி இல்லைங்கிற ஒரு கனெக்டிவ் அங்க பதிவு செய்யறாரு. அப்ப இந்த மூன்றுக்கு
அதுல அவர் பேசினது அறிவுபூர்வமான ஒரு விஷயம் பேசியிருந்தாப்புல. ரொம்ப யோசிக்க வைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மது கொள்கையில் அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. அதாவது என்ன பண்றாரு அப்படின்னா, தனியார் அரசு மதுபானம் விற்கலாமா? அதுதாங்க தப்பு. தனியார் விற்கலாங்க. இனியா புதுசா இருக்கு, இந்த டீல் நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாப்ல.
ஒரு பிசினஸ் மேன்ல அந்த மாதிரி
பிசினஸ் மேன் மாதிரி யோசிக்கிறாப்ல. பல கட்சிக்காரங்க வந்து பார் லைசன்ஸ் எடுத்து நடத்திக்கிறாங்க, பின்னாடி நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லாருக்கும் ஒரு பாரை கொடுத்து நடத்த விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி தான்.
ஒரு இந்த கட்சி ஆரம்பிச்ச புதுசுல புஷி சொல்லியிருப்பாரு, ஞாபகம் இருக்கா ஒரு வீடியோல, நம்ம தான்டா ஆர்டிஓ பிடிஓ எல்லாம்
எல்லாம் நம்ம தான், இனிமே நம்ம தளபதி தான், நம்ம ஜேவி தான் அப்படின்னு போய் இந்த கற்பனையிலே ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டு இருக்காங்கிறது தான் உலகத்துல பெரிய அதிசயமா இருக்கு. அவன் மழை பெய்யுது, கட்சி நிர்வாகிகள்லாம் ரோட்ல இறங்கி நாளைக்கு கார்பரேஷன் தொழிலாளர்கள்லாம் பார்க்குறவங்க அந்த மழையில் கொட்டு மழையில இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. துணை முதலமைச்சர் ஒரு பக்கம் போறாரு, மேயர் ஒரு பக்கம் போறாரு, அமைச்சர் ஒரு பக்கம் போறாங்க, கவுன்சிலர் ஒரு பக்கம் போறாங்க, கொட்டு மழையிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. 2 நாள் கழிச்சு தூங்கி எழுந்திரிச்சு திடீர்னு வந்து திமுக அரசே மழை நிப்பாட்டுனா என்ன செய்ய முடியும்? திமுக அரசே மழை பெய்யுது, இலங்கையில் அது பெரிய பாதிப்பு. தம்பி தம்பி அது வந்து இலங்கை தம்பி, தமிழ்நாட்டில் பொங்கிடாதீங்க.
300 பேர் உயிரிழந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க. உடனே விஜய் பார்த்துருக்காங்க செய்தியை, திமுக அரசே அப்படின்னா பக்கத்துல வச்சிருக்க தம்பி தம்பி அது இலங்கை தம்பி, அது வேற நாடு, தயவு செய்து இங்க அறிக்கை கிறிக்கை கொடுத்துறாங்க, அது வந்து வேற நாட்டில் நடந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க போல. ஏன் சொல்றேன்னா ஒரு எல்லாமே எதுவுமே ஒரு தெளிவில்லாத ஒரு விஷயமா இருக்கு. எஸ்ஐஆரே 10 நாள் கழிச்சு தான் வீடியோ போட்டாப்ல.
இல்லை சார், நம்ம நீங்க இப்போ சொல்றீங்க தெளிவு இல்லாம, இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த திசை திருப்பும் வேலையை சரி பக்காவா ஸ்ட்ராட்டஜியா தானே சார் செய்யறாங்க.
ஆமா, அது ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் செய்யறாங்க.
அதே மாதிரி நம்ம பார்க்கணும்ல.
அது உங்களுக்கு கெயினா வருமா? நீங்க களத்துக்குள்ள போகணும், மக்களோட பிரச்சனையில பேசணும். 2 நாளா மழையில மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. நீங்க 2 நாள் கழிச்சு மழை நின்று சாயங்காலம் 2:30 வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்னதுக்கு பிறகு நீங்க உங்க நிர்வாகிகள் களத்துக்கு போங்கன்றீங்க. மழை பேஞ்சிட்டு இருக்கப்ப களத்துக்கு, மழை பேஞ்சது கூட உங்களுக்கு தெரியலையா? சினிமாவில் கார்த்திகை பத்தி சொல்லுவாங்க, நடிகர் கார்த்திகை, அவர் ரூமுக்குள்ள போனா 2 நாளைக்கு கழிச்சு தான் வெளியே வருவாருங்க, அவர் ஷூட்டிங் கூட்டு போறது நமக்கு கஷ்டமா இருக்குன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இப்ப ஏறக்குறைய விஜய் அப்படித்தான் இருப்பாருன்னு சந்தேகமா இருக்கு. ஏன் மழை வந்தது 2 நாள் கழிச்சு தான் தெரியுது அவருக்கு, மழை பெய்யுது 2 நாள் கழிச்சு தான் அறிக்கையை கொடுக்குறாப்புல. அப்ப சந்தேகம் வலுவா இருக்குமா, இவரும் ஒரு கார்த்திகோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தானே இருக்கு வலுவா. அப்ப இது விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு அவரை வைத்து ஒரு ஓட்டுகளை பிரிக்க வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விஜயுமே அதான் நினைக்கிறார், எனக்கு வந்து பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஈடுபடலாம இல்லை. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை வரணும் அப்படின்னா களத்துக்கு இறங்கி இருக்கணும்ல, மக்கள் பிரச்சனையை பேசியிருக்கணும்ல. நீங்க கொண்டு வந்து ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய
அதுக்கு திமுக தான் முட்டுக்கட்டையா இருக்கும்ல. இப்ப அனுமதி தரமாட்டாங்க, அவர் வெளியே
ஏன் நிர்வாகிகள் அனுப்பிச்சு போராட்டம் பண்ணுங்க. இந்த இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய லேபர் கோடு அந்த எதிர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலாளர்கள் பாதிக்க போறாங்க. நீங்க நாடாளுமன்றத்துல அத்தனை எதிர்கட்சியும் பெரிய அளவில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. எஸ்சிஆர் பக்கம் அது ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. நேற்று நாடாளுமன்றத்தை முடக்கக்கூடிய அளவுக்கு எஸ்சிஆர் போராட்டம் நடக்குது, நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது, நீதிமன்றம் பல கேள்விகளை கேட்குது. எதையுமே பேச மாட்டேன். மழை பெஞ்சா திமுக காரணம், வெயில் அடிச்சா திமுக காரணம், ரோட தண்ணி தேங்கினா திமுக காரணம், அதை கூட சொல்லிட்டு போங்க. தண்ணி தேங்கினா அரசாங்கத்தை போய் குறை சொல்லலாம். ஆனா எல்லாத்துக்குமே நீங்க திமுக மட்டும் தான் விமர்சனம் பண்ணுவோம், மற்ற கட்சி மற்ற அதிமுக பாஜக விமர்சனம் பண்ண மாட்டோம், தமிழ்நாட்டில் அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டோம்.
இல்லை, இப்போ அதுதான் சார், இப்போ இந்த சிபிஐ விசாரணைங்கிறது ரொம்ப ரொம்ப கடுமையாக இருந்துச்சுன்னு சொல்லி எல்லா ஊடகங்களையுமே பேசப்பட்டுச்சு. அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்லாம் பேசினாங்க. இப்போ அந்த சிபிஐ விசாரணைங்கிறது என்ன மாதிரியான மூவ்மெண்ட்ல இருக்கு?
கழுத்துல கத்தியை வச்சு சுருக்கு பயிரை போட்டு பிடிச்சி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அடுத்த சுருக்கு கயிறை போட்டு தப்பிச்சு போகக்கூடாத அளவுக்கு நெருக்கடி வச்சிருக்காங்க. இந்த வழக்கு நடக்கும், பல வருஷங்கள் நடக்கும். நீ அவங்க ஒட்டுமொத்த புடிமானமும் மூக்கணாங்கையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. விஜய் சொல்றதை மட்டும் செய்வார். அறிக்கை கொடுக்கணும், அறிக்கை கொடுப்பாரு. திமுக எது பேசினா எது பேசுவாரு.
இல்ல, இந்த வழக்குல குறிப்பா கரூர் வழக்குல சிபிஐ வைத்து பாஜக பயன்படுத்துதா?
கரூர் வழக்கில் இவர்கள் தான் வந்து
இல்ல சார், சிபிஐ வழக்கை வைத்து பாஜக பயன்படுத்துதான்னு கேக்குறேன்.
கண்டிப்பா அப்படித்தானே பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க வந்து சிபிஐ வழக்குல மாட்டித்தானே ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் வந்து அங்க மாட்டிட்டு முழிக்கிறாரு. அவர் இப்போ 2014 மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக ஹெல்த் மினிஸ்டரா இருந்தாரு. அப்போ கொடுக்கப்பட்ட ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி கொடுக்கறதுல முறைகேடுன்னு தான் ஒரு சிபிஐ வழக்கு. இன்னைக்கு வரைக்கும் எத்தனை வருஷம் ஆச்சு? அதுக்கு பிறகு அதிமுக பாஜக காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்தார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு 11 வருஷம் ஆச்சு. அந்த வழக்கு என்னாச்சு? சிபிஐ வழக்கு என்னாச்சு? அந்த வழக்கை காமிச்சு தான் அவர் கையில கொண்டு வர்றாரு. நம்ம சொல்லல இதை, அவங்க அப்பாவே சொல்றாரு. டாக்டர் பெரிய ஐயா ராமதாஸே சொல்றாரு, இவன் வந்து கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு அவரே சொல்றாரு.
சாபமும் விட்டார்.
சாபம் விட்டார். நான் வயிறறிஞ்சு சொல்றேன், நீ வந்து நல்லாவே இருக்க மாட்டே அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அப்ப அந்த வழக்கை வச்சு தான் அந்த கட்சியை வந்து கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. விஜயும் இந்த வழக்கை வச்சு தான் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. வேற என்ன இருக்கு? விஜய் இந்த வழக்கில் தாமதமாக வந்தது ஒரு காரணம், உங்க நீங்க தடுத்து நிறுத்தி உள்ள போனது ஒரு காரணம், இத்தனை காரணங்களை சொல்லி அவங்க வந்து வழக்கு கொண்டு வந்து
சிபிஐயிடம் வசமாக சிக்கிட்டாரா விஜய் அப்படிங்கிற
அது நல்லா இப்ப கண்முன்னா தெரியுதே, சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. என்னைக்கு வந்து நீங்க சிபிஐக்கு போனீங்களோ அன்னைக்கே நீங்க அந்த கண்ட்ரோல்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க அவங்க சொல்றதுக்கெல்லாம் எப்படி அந்த குரங்கு ஆடுறாராமா ஆடுறாராமா.
இல்ல சார், இப்ப நீங்க சிபிஐக்கு போனதா இல்ல தவறான தகவல் ஒன்று சொல்றாங்க. தவெகவுடைய வழக்கறிஞர்களே நானே நேர்காணல் எடுத்தேன், தலைமை வழக்கறிஞர் அவரையே, அறிவழகனே. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க சிபிஐ தவெக தரப்புல இருந்து கேட்கவே இல்லைங்கிறத அவர் பதிவு செஞ்சிருக்காரு நம்ம சேனல்லையே.
அவர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சிபிஐ தவெக தரப்புல இருந்து நேரடியாக கேட்கல, தவெக தரப்பிலிருந்து சில ஆட்களை பாதிக்கப்பட்ட நபர்கள் செட் பண்ணி கூட்டு போய் அவங்க பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து சிபிஐ கேட்ட மாதிரி அப்பதான் வெயிட்டா இருக்கும். யாரோ ஒரு அட்வொகேட் ஐடியா கொடுத்துருக்காரு போல. ஒரு கட்சி சார்பா நீங்க கேட்டீங்கன்னா வெயிட்டா இருக்காதுங்க. பாதிக்கப்பட்ட நபராக இருந்து ஒருத்தர் சிபிஐ வழக்கு கேட்டாருன்னா அது வெயிட்டா இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்ட நபர் ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு எதுக்குனே தெரியாது, கையெழுத்து வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்லி அவங்க போய் சொன்னாங்க. அந்த வீடியோ கான்ஃபரன்ஸ்ல ரெக்கார்டும் பண்ணப்பட்டிருக்கு. அவங்க ரெண்டு பேர் தரப்புல இருந்து தான் சிபிஐ கேட்டாங்க. இவங்க என்ன கேட்டாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டினுடைய மானிட்டரிங்ல எஸ்ஐடி கொடுங்கன்னு கேட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்காணிப்புல சிறப்பு புலனாய்வு கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்ப ரெண்டையுமே கொடுத்துட்டாங்க அவங்க.
இப்போ அதை எதிர்த்து திமுக அரசு, தமிழக அரசு ஒரு மனு போட்டிருக்காங்க.
மனு போட்டிருக்காங்க. ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு விசாரணை. இந்த விசாரணை உங்களுக்கு திருப்திகரமா இல்லைன்னா நீங்க அதுக்கு பிறகு சிபிஐ கேட்கலாம். ஒரு விசாரணை நடக்குது, ஒரு மாநில அரசினுடைய விசாரணை நடக்குது, தனிநபர் ஆணையம் போட்டிருக்காங்க அருணா ஜெயசீலன் தனி மேல. இந்த விசாரணை அமைப்புக்கு நடத்தக்கூடிய விசாரணையின் முடிவில் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நீங்க சிபிஐ கேட்கலாம். விசாரணை தொடங்கிங்கன்னா ஏன் ஓடுறீங்க? அதான சிக்கல். இப்போ அதான சந்தேகம் வருது உங்களுக்கு. நீங்களா தான் கொஞ்சம் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க சிபிஐ இப்போ இப்படிலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க இருக்காங்க. சிபிஐ விசாரணை எப்படி இருக்குன்னு தெரியும். அவங்க நினைத்த நேரத்துல கூப்பிட்டா போகணும். இப்போ கூப்பிட்டா போய் தானே ஆகணும். சிபிஐ எதுவும் என்கொயரி வைக்கிறவாங்கன்னு கூப்பிட்டா போய் ஆகணும். ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் கடந்த அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் சிபிஐயோட கட்டுப்பாட்டில் தான் இருந்தாகணும். இது அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல்.
அதான் சொல்றோம், அவங்க முழுக்க முழுக்க மாட்டிக்கிட்டாங்க. அவங்க சொல் பேச்சை கேட்டு தான் நீ ஆட போறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ ஆதவ் அர்ஜுனன் வந்து அந்த தனியார் தொலைக்காட்சி கொடுத்த அந்த நேர்காணல்ல வந்து திமுகவிலேருந்து சில அமைச்சர்கள்லாம் நம்ம கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க, தொடர்புல இருக்காங்க. அதை தொடர்ந்து சில மூத்த பத்திரிகை நிறுவனங்கள்ல 2 அமைச்சர்கள் ஆதவ் கிட்ட பேசுறாங்க, விஜய் கிட்ட நேரடியா பேசுறாங்கிறாங்க. யார் அந்த 2 அமைச்சர்கள்?
இல்ல, அவங்க PTR தான் சொல்றாங்க. முதல்ல பிடிஆர்னுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சு வெங்கடேசன் இன்னொரு விஷயமா போயிட்டு விஜய் நேரடியா சந்திச்சிருக்காரு, 40 நிமிடம் பேசியிருக்காரு.
இல்ல, சு வெங்கடேசனை பொறுத்த வரைக்கும் அவர் எம்பியாக ஒரு முகம் இருந்தாலும் கூட பேசிக்காக ஒரு சினிமா எழுத்தாளர். ஏற்கனவே 2-3 படங்கள் எழுதியிருக்காரு. இப்போ அவருடைய வேல்பாரி படத்தை சங்கர் டைரக்ட் பண்ண போறாரு. அதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கு. சினிமா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. சு வெங்கடேசனை நீங்க ஒரு சிறிய அரசியல்வாதியை மட்டும் அடைக்கிற முடியாது. ஒரு எழுத்தாளர், ஒரு சினிமா கதாசிரியர், அவருக்கு இன்னொரு முகம் இருக்கு. அது ரீதியாக அவர் சந்திச்சிருக்கலாம். சு வெங்கடேசன் போய் வந்து உடனே கூட்டணி கூட்டு வர வாங்கன்னு சொல்லி அவர் கேட்கல. அவர் சு வெங்கடேசன் வந்து தவெகல சேரக்கூடிய அளவுக்குலாம் கொள்கை பிடிப்பு இல்லாத ஒரு நபர்லாம் கிடையாது. அப்ப அதை விட்டுருங்க. இப்ப இவங்க சொல்றது என்னன்னா PTR சொல்றாங்க. பிடிஆரினுடைய பாரம்பரியத்தை முதல்ல தெரிஞ்சா PTR யாரு, PTR எப்படி இங்க வருவாருங்கிறது முதல்ல புரியும். பிடிஆரை பொறுத்த வரைக்கும்
இல்ல சார், இப்ப ஆதவ் சொன்னதுல வந்து அவர் அவ்வளவு உறுதியா சொல்றாருல சில விஷயங்கள்.
இல்ல, ஒரு
பேசாமலாம் அந்த விஷயங்களை வெளியே
சரி, ஒரு மெகா கூட்டணி அமைக்க போறோம், நாங்க யாரோட போனாங்க? ஒரு பெரிய கட்சி வர போனாங்க. எந்த கட்சி வந்து செங்கோட்டையன் தான் வந்தாரு. ஒரு நரேஷன் இப்ப 40% ஓட்டு இருக்குன்றாங்க சமீபத்தில் அந்த கருத்து கணிப்புல. யார் எடுத்தா? ஒரு நரேஷன் செட் பண்ணிட்டே இருக்காங்க. எங்களுக்கு அந்த கட்சி வர போறாங்க. இப்போ ஒரு டிமாண்டை ரெண்டு விஷயம் இருக்கு. மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் இருக்கு. மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில வந்து டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டு மார்க்கெட்டுக்கு போவாங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. நீங்க அந்த MBA படிக்கிறவங்க கடை சொல்லுவாங்க. மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டு இதுக்கு போவாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு குறைவான ப்ராடக்ட்டை கொண்டு வந்து ஒரு மார்க்கெட் பண்ணுவாங்க. அது ரெண்டே நாளில் வித்துரும். அப்போ பல ஆட்கள் தேர்வு வரப்ப அது ஸ்டாக் இல்லை, 2 நாள் கழிச்சு வருங்கிற ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டு திருப்பி ப்ராடக்ட் கொண்டு போவாங்க. இப்போ இவங்க அதே ஸ்ட்ராட்டஜி தான் பண்றாங்க. எங்களுக்கு பல கட்சி வரப்போகுது, பல கட்சியிலேருந்து முக்கிய தலைவர்கள் வர போறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு 40% இருக்கு. சமீபத்தில் எடுத்த ஒரு
அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம். இப்போ நீங்க இந்த பிடிஆரை பத்தி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்ல, பிடிஆரை பொறுத்த வரைக்கும் பிடிஆர்னுடைய தாத்தா வந்து ஆங்கில கால ஆட்சி காலத்திலே வந்து முதலமைச்சராக இருந்தவர், ஜட்ஜா இருந்தவர். அவங்க அப்பா வந்து திமுகவில் வந்து அமைச்சராக இருந்தவர், சபாநாயகராக இருந்தவர். ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமான செல்வ செழிப்பான குடும்பம். உத்தமபாளையத்துல இருந்து மதுரை வரைக்கும் போகக்கூடிய வைகை ஆற்றம் கரையோரம் எல்லாமே அவங்களுக்கு சொத்து இருக்கு. எல்லாம் பூர்வீக சொத்துக்கள். அவ்வளவு பெரிய பாரம்பரியம். இவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் அனுபவம், அரசியல் ஆசையே இல்லாம வெளிநாட்டுல ஒரு பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருந்தவர். அவங்க அப்பா மறைவுக்கு பிறகு வந்தவரை திமுக தான் அவரை வந்து ஒரு கட்டாயப்படுத்தி அவரை கூட்டு வந்தாங்க அரசியலுக்கு வாங்கன்னு. பணம் சம்பாதிக்கிறதுக்காக, பேர் சம்பாதிக்கிறதுக்காக. இன்னைக்கு வரைக்கும் நீங்க மதுரையில் இறங்கினா பல இடங்கள்ல டீ கடைக்கு PTR tea stall இருக்கும், PTR hotel இருக்கும், தன்னிச்சையா வச்சிருப்பாங்க அவங்க அப்பா. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பேர் உள்ள போக ஆள். ஆனா அவர் வந்து ஒரு அரசியலுக்காக வந்து விஜய தலைவராக எடுத்துட்டு போய் நிற்பாருங்கிறதெல்லாம் வந்து ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. அவர் பாரம்பரியமா திராவிட கட்சியை சேர்ந்தவர், நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியிலிருந்து வர்றவங்க. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான நபர் வந்து அரசியலுக்காக விஜயை நம்பி விஜய் நோக்கி பின்னாடி போய் நிற்பாருங்கிறதுல 1% கூட நம்பிக்கையும் கிடையாது, உண்மையும் கிடையாது. அவர் இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, முதலமைச்சருடைய மருமகன் சபரிசன் வந்து அவருக்கு நெருங்கிய உறவினர் வேற, மிக மிக நெருங்கிய உறவினர். இந்த சம்பந்தமே அவர் தான் பார்த்து முடிச்சு வச்சார். இப்ப இருக்காரு பழனிவேல் தியாகராஜன் இருக்காரு, அவங்க அப்பா பிடி தியாகராஜன் வந்து என்ன பண்ணாருன்னா அவர் தான் வந்து இந்த சம்பந்தத்தை பேசி முடிச்சு வச்சாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தில் ஒருத்தவங்க நெருக்கமான ஒரு சொந்தமும் கூட.
நெருக்கமானவர்,
அவ்வளவு பாரம்பரியம், அவ்வளவு சொந்தமா இருக்கிறவர் எப்படி PTR அங்க போவாரு? ஒருவேளை PTR திமுக கூட அவருக்கு மனக்கசப்பு இருந்தா அரசியலை விட்டே கூட போயிடுவாரு. ஆனா கண்டிப்பாக வேற ஒரு இயக்கத்துல சேருவதற்கு 100க்கு 100% வாய்ப்பே கிடையாது. இவங்க அதை சொல்லி திமுகக்குள்ள ஒரு குழப்பத்தை ஒண்ணு பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. எங்க அவர் வராரு இல்ல அது தெரியல, அது தெரியல.
சொன்ன இன்னொரு அமைச்சர் யாரு?
இவங்க மெயினா சொல்றது வந்து PTR தான் சொல்றாங்க. PTR தான் மனக்கசப்புல இருக்காரு, மன வருத்தத்துல இருக்காரு, வந்துருவாரு, எங்க கூட வந்துருவாருன்னா, அதாவது கலைஞரை அண்ணாவை தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட குடும்பத்தில் வந்தவர் விஜய தலைவராக எடுத்துட்டு போய் நிற்பார். அவர்னா செங்கோட்டையனா அவரு பிடிஆருங்க. PTR பத்தி தெரியாம பேசிட்டு இருக்காங்க ஒரு நிறைய பேர். PTR வரலாறு என்ன, PTR பாரம்பரியம் என்ன, PTR குடும்பம் என்ன, PTR கொள்கை என்ன. PTR இன்னைக்கு போனாலும் அந்த பகுதியில் வந்து தென் மாவட்டம் முழுவதும் அவருக்கான தனி செல்வாக்கு மரியாதை இருக்கு, அந்த குடும்பத்துக்கே மரியாதை இருக்கு. நீங்க அவரை போற போக்குல விஜய் பின்னாடி போய் நிற்பாரா? எதுக்காக விஜய்கிட்ட போய் நிக்கணும்? பதவிக்காகவா, பணத்துக்காகவா?
எதுவுமே இல்லை, எல்லாமே இருக்கு அவருக்கு.
எதுவுமே தேவையில்லை. எதுக்கு போக போறாரு அவருக்கு? இன்னைக்கு அவர் எந்த பதவியிலும் இல்லாம இருந்தா கூட PTR அந்த மக்கள் கொண்டாடுறாங்க, மதிக்கிறாங்க. எதுக்காக போய் விஜய்கிட்ட போய் நிக்க போறாரு?
இல்ல சார், இப்போ அந்த PTR தரப்புல இருந்தும் திமுகவுடைய இணைந்து செயல்படக்கூடிய செயல்பாடுகள் குறைவா இருக்கு. இப்ப அவர் நிதித்துறை அமைச்சராக இருந்தபோது எவ்வளவு செய்தி ஊடகங்கள்ல வர முடியுமோ அவருடைய செய்திகள் வந்துச்சு. இப்ப அதே துறையை மாற்றி அவருக்கு ஒரு வேற இலாக்கா கொடுக்கிறப்ப அவர் சம்பந்தமான செய்திகளும் இல்லை, திமுகல முழுமையான ஈடுபாடும் இல்லை. அதை வெளிப்படையா இவர் அறிவிச்சிடலாமே. PTRும் மௌனம் காக்குதும் ஒரு காரணமா இருக்குல்ல.
இல்ல, PTR மௌனம் காக்கணும். நிதித்துறை அமைச்சர், அது வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாது. அவர் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒரு பெரிய ஒரு MNC company பேங்க்குடைய CEO இருந்தார்.
இல்ல அதை தான் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க, பாஜகவும் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், இல்ல இல்ல சொல்றேன்.
ஏன் வலுக்கட்டாயமா அவருக்கு அமைச்சரா கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
அரசியல்ல சில நெளிவு சுழிவுகள் இருக்கு.
ம்
கட்சிக்காரன் 10 பேர் அப்ளிகேஷன் பண்ணுவான்.
ம்
சில பேருக்கு செய்யணும், சில பேருக்கு செய்யக்கூடாது, சில பேருக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி கையெழுத்து போடணும்.
ம் ம் ம்
அரசியலுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியல்லாம் அவருக்கு செய்ய தெரியாது. அவர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, ரொம்ப ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர். அவர் நிதியமைச்சராக இருக்கப்ப பல டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் ஃபைல் போய் நின்னுனா செலவு கணக்குகளை ரொம்ப ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி இதுக்கு செலவு பண்ணீங்க எதுக்கு பண்ணோன்னே பல சீனியர் அமைச்சரில் கூட என்னங்க எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்க்கப்பட்டதா அவர் டிபார்ட்மெண்ட் மாற்றினாங்க.
ம் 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 ம்
மாற்றப்பட்டது உண்மைதான். ஆனால் அவரே பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இது பண்ண மாட்டார். இப்போ திமுகவில் கண்டிப்பாக இருக்கிறார்.
ம் ம்
ஒருவேளை நீங்கள் அடுத்த தேர்தலில் அவர் தேர்தலில் போட்டியிடாத கூட அவர் திமுக ஒரு ராஜ்யசபா எம்பியோ ஒரு காணரபிளான போஸ்டிங்கில் திமுக அவரை வச்சிருக்கும்.
ம் ம் தொடருவாங்க அந்த குடும்பமே.
கண்டிப்பாக அந்த குடும்பத்தோடு தொடருவாங்க, தொடர்போ இருக்கும்.
ம்
ஏன்னா அவர் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க.
ம் ம்
இவர் வந்து ஒரு இவர் அது நேரடியான அந்த அரசியலில் ஈடுபடுறதுக்கு அவருக்கு அந்த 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 அனுபவம் அவருக்கு இல்லை.
ம் ம்
அதனால அவர் ஒரு டீசெண்டான ஒரு மேலோட்டமான அரசியலை பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு.
ம்
ஆனால் அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் செல்வாக்குள்ள, தனிப்பட்ட செல்வாக்குள்ள, அந்த குடும்பத்துக்கு உண்டான செல்வாக்குள்ள நபராக தான் இருக்காரு.
ம் ஸோ அதே போல் வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனன் வந்து நிறைய அடுத்த கட்ட முயற்சிகளை எடுத்துட்டு வராரு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாங்க. இப்போ ஓபிஎஸ் வந்து டெல்லிக்கு போறாரு, அவர் ஒரு பிரதானமான ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. இப்போ ஓபிஎஸ் வந்து டெல்லிக்கு போனதற்கு முன்பு வரை திமுகவில் தான் இணைவாருங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு. இப்போ போனதுலேருந்து நமக்கு உறுதியாயிருச்சு, அவர் எப்படி இருந்தாலும் திமுக தரப்பு வரமாட்டாரு அப்படிங்கிறப்ப, அப்ப திமுகவை எதிர்க்க தவெக முழுமையாக தயாராகி விட்டுட்டா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
தவெக தயாராகல, பாஜக தயாராகி தவெகவை வளர்த்தெடுப்பதற்காக, தவெகவை வலுப்படுத்துவதற்காக, தவெகவை உருவாக்குவதற்காக பாஜக தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் 100% உண்மை. புதிய வாக்காளர்கள், இளம் வாக்காளர்கள், 30 வயசுக்குள்ள இருக்க வாக்காளர்கள் ஓட்டை விஜயை வைத்து பிரிக்கணும், அதான் அவங்களுடைய திட்டம். அதுக்கு தான் என்ன பண்றாங்கன்னா, மன கசப்புல இருக்கிறவங்க, மனக்குமுறில் இருக்கிறவங்க திமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள எல்லாத்தையும் வந்து இன்னொரு ஆப்ஷனா நீ அங்கே போய் இருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அமைச்சிருக்காங்க. செங்கோட்டையன் பாஜக ஆசீர்வாதத்தோடு, பாஜகவினுடைய அனுமதியோடு தான் தவெகவில் இருக்கிறார். மற்ற போகக்கூடிய ஆட்கள் எல்லாமே அவங்களுடைய அனுமதி பெர்மிஷன் கேட்டு தான் போறாங்க. ஓபிஎஸ்சியுமே அந்த பெர்மிஷன் கேட்க போறாரு. அவங்க சொல்லக்கூடிய டைரக்ஷன் பிரகாரம் தான் அது அடுத்து நடப்பாரு. அவர் அதிமுக கூட்டணிக்கு வர மாட்டார், திமுக கூட்டணிக்கு போக மாட்டார். அதிமுக கூட்டணியில் நாங்களும் ஒரு அதிமுக தான் சொல்லி ஒரு தேர்தலை ஒரு குரூப்பாக சந்திப்பாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி, திமுக போகக்கூடிய ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய வேலை எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. இதுதான் அவங்களுடைய பிளான். வரக்கூடிய காலங்களில் அதுதான் பண்ண போறாரு. பெருசான பரபரப்பான செய்தியா எதுவுமே இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
இப்போ அதே போல் செங்கோட்டையன் இணைஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த ஜெயலலிதாவுடைய படத்தை வைத்து தான் எல்லாமே பண்ணாரு. இன்னைக்கு அவருடைய அந்த பேனர்ல கூட, அந்த கார்த்திகை தீபம் வாழ்த்துக்கள் பேனர்ல கூட ஜெயலலிதாவுடைய படம் இருக்கு. அது ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ள சோசியல் மீடியால வந்துருச்சு. அப்போ அவரு பத்திரிகையாளர் சந்திக்கிறப்போ ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாரு, திமுகவும் அதிமுகவும் ஒன்றில்லைங்கிறத ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாரு. ரெண்டு கட்சிகளும் ஒன்று தான் திராவிட கட்சி. இப்போ அந்த வழியா வந்தது தானே ஜெயலலிதா அம்மா. அந்த படத்தை வைத்து நீங்க பேனர் வெளியிடுறதுக்கு தவெக எப்படி அனுமதி கொடுத்து?
இப்போ நாளைக்கு வந்து அவருக்கு அந்த கட்சியிலிருந்து வந்தாரு, தவெக அனுமதி கொடுக்கறத விட்டுருங்க. அதிமுக என்ன என்ன
இது என்ன கொள்கை தாவேக்காவுங்கிறது?
தவெக ஒரு அது கூட்டாஞ்சோறு தான். நீ வந்து சாம்பார் கொண்டு வா, நான் ரசம் கொண்டு வரேன், எல்லாத்தையும் போட்டு தின்னுக்குருவோம் அப்படின்றதான். ஏங்க அவங்க இன்னொரு கட்சி தலைவராக இருந்தாலும், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாங்க, இன்னைக்கு அந்த கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பாக்கெட்ல வைக்கிறது ரைட்டு, ஓகே.
ஆமா, கட்சி பேனர்லயே நீங்க போட்டீங்கன்னா இப்போ நாளைக்கு ஒருத்தர் வந்து பாஜக இருந்து வர்றாரு, அவர் கோல்வாக்கர் தலைவர், அவருக்கு அவருடைய விசிட்டிங் கார்டில் கோல்வாக்கர் படம் போட ஒத்துக்குருவீங்களா? இது என்ன கொள்கை? இது ஏன் அதிமுக கண்டிக்கல?
அது ஒரு கேள்வி இருக்கு.
அதிமுக ஏன் கண்டிக்கல? அதிமுக ஏன் இதை வந்து கடுமையா தாக்கல?
ஓபிஎஸ் வந்து வேஷ்டி போறாரு, கொடி கட்டுறாருன்னு எதிர்த்த போனாங்க.
நீதிமன்றம் வரைக்கும்
இப்ப ஏன் இதெல்லாம் பார்த்து
அதான் கேட்கிறேன், அதிமுக ஏன் இதை நடவடிக்கை எடுக்கலங்கிறதா எல்லாருடைய கேள்வி. உங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், நீங்க தெய்வமாக வணங்கக்கூடிய அம்மா, அந்த போட்டோ இன்னொரு கட்சியில போய் பயன்படுத்துறாரு. அவர் போனா பரவாயில்ல, அவங்க அந்த கட்சியுடைய தலைவரையும் கொண்டு கட்சியுடைய தலைவரையும் கொண்டு போய் அங்க சேர்த்தாரு.
இல்ல, இதெல்லாம் அதிமுகவுக்கும் ஒரு பின்னடைவு தானே.
அதிமுக பின்னடைவு மட்டும் கிடையாது. ஏன் அதிமுக நீங்க வந்து கேட்கல, வழக்கு போடல? இப்ப கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் கட்சி கொடியவோ வேஷ்டியவோ பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்க வழக்கு போட்டீங்க. இவர் உங்க தலைவரையும் சேர்த்துல குறிப்பிட்டாரு. செங்கோட்டையன் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, செங்கோட்டையன் மட்டும் தாவே கலைச்சார்ல, அந்த மாதிரி ஜெயலலிதா கொண்டு போய் சேர்த்துருக்கிறாரு. அது எல்லா படத்தையும் போட்டிருக்காங்க. பாக்குறப்ப ஒரு பக்கம் வந்து கலைஞர் போட்டோ தான் இல்லை. நான் நினைச்சேன் கலைஞர் போட்டோ மட்டும் போட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் முடிச்சு விட்டலாம்.
இல்ல, இப்ப இதை பாக்குறப்ப தவெகவுடைய தொண்டர்கள் மத்தியில வேற ஒரு ஃபீலிங் வரும்ல, ஜெயலலிதா படம் இருக்கு, அப்ப நம்ம கலைஞர் படம் போட்டு அடிக்கலாம்னு சொல்லி எதாவது அடிச்சுட்டாங்கன்னா,
அடிச்சாங்கன்னா அவங்க யாருக்கு தெரியும் போது? கலைஞர் யாருன்னே பல பேருக்கு தெரியாது, ஜெயலலிதா யாருன்னு பல பேருக்கு தெரியாது. அந்த 17 வயசு பசங்களுக்கு. அந்த மாதிரி ஒன்று முன்னாள் முதலமைச்சர் எக்ஸிஎம் அவர் அந்த கட்சியில் வந்திருக்காரு. அவங்ககிட்ட கூப்பிட்டு கேளுங்களேன், எதுடா போட்டிருக்காங்கன்னு. அவர் அந்த கட்சியில் வந்திருக்காரு, போட்டிருக்காரு. சரிடா நாளைக்கு வந்து திமுக வந்து கலைஞர் போட்டோ போட்டா போட்டு போறாரு. எங்களுக்கு என்ன, எங்களுக்கு தளபதி போட்டோ இருக்கால, அந்த அந்த படத்துல தளபதி போட்டோ இருக்குல்ல, அப்போ ஓகே, அவ்வளவு.
அவ்வளவுதான்.
எங்களுக்கு தளபதி போட்டோ கூட அவ்வளோ இருந்துட்டு போங்க. இப்ப செங்கோட்டை என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் மட்டும் இல்லாம அந்த கட்சி தலைவரையும் கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இதுதான் வாங்கல, உறுப்பினர் கார்டு தான் வாங்கல. இது வந்து என்னன்னா ஒரு கொள்கை இல்லாத ஒரு கூட்டம். இதுதான் சொல்றேன், கொள்கை இல்லாத ஒரு கூட்டம், எந்த புரிதல் இல்லாத ஒரு கூட்டம், ஒன்றும் அரசியல் புரிதல் இல்லாத ஒரு கூட்டம். இவர்களில் கையில் ஆட்சி அதிகாரம் போச்சுன்னா பெரிய ஆபத்து. இவர்கள் ஒன்றும் பக்குவப்படாமல் இருக்கிறாங்க, அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. புதுசா போன செங்கோட்டையன் ஒரு முழுவதுமாக நீங்க ஒரு கட்சியை விட்டு போயிட்டீங்க, அது நீங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம், உங்க வீட்டுல வச்சுக்கலாம்.
எப்படிப்பட்ட ஒரு மூத்த அரசியல்வாதி அவரு ஒரு ஒரு இந்த மாதிரி மீம் ட்ரோல் மெட்டீரியலா மாறிட்டு இருக்காருல்ல.
இல்ல, அவர் ரொம்ப நாளா ட்ரோல் மெட்டீரியல் தான். அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் எல்லா அமைச்சரும் ட்ரோல் தான். இல்லாட்டி அந்த அம்மா செத்து போகாம இருந்துச்சுன்னா
இல்ல, குறிப்பா அவங்க பேஸ்டா வந்து செங்கோட்டையன் விஜய் அரவணைத்ததும் இந்த கொங்குல வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடர் இருக்கணும்னு சொல்லிட்டு திமுகவுக்கு செந்தில் பாலாஜி, அதிமுகவுக்கு வேலுமணி, அந்த வகையில தவெகவுக்கு செங்கோட்டையன்னா ஒரு பலம் தான். இப்ப அந்த கொங்கு மண்டலத்தை இவங்க எப்படி கையாள போறாங்க? இப்ப ஜெயலலிதாவுடைய படம் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடாதா?
அதாவது ஒரு பிரச்சனை ஆகாது. அதாவது அந்த கொங்கு பகுதியில அந்த கொங்கு சமூகத்தில் அரசியல் முகமாக எடப்பாடி பழனிசாமி அந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா நம் சமூகத்திலிருந்து இரண்டாவது முதலமைச்சர் சுப்பராயனுக்கு பிறகு நம் சமூகத்திலிருந்து இரண்டாவது முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுக்க தெரியும். செங்கோட்டையன் யாருக்கு தெரியும்? செங்கோட்டையன் கட்சி நிர்வாகிகள் தெரியும், ஒரு அரசியல் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியுமா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த சமூகத்தின் முகமாக இன்னைக்கு இருக்கிறார். இப்ப தேர்தல் களத்துல போய் நிற்கிறார். எடப்பாடி பழனிசாமி நான் முதலமைச்சர் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பாரு. செங்கோட்டையன் தளபதி முதலமைச்சர் ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்கன்னா யாருக்கு ஓட்டு போடுவாங்க அந்த மக்கள்? யாருக்கு அந்த பக்கம் செல்வாக்கு இருக்கும்? நீங்க அதே கோபிச்செட்டிப்பாளையத்துல நீங்க 50,000 பேர் கூட்டி ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் எடுத்திருக்காரு.
எல்இடி போட்டு
படம்லாம் காமிக்கிறார். அப்ப வந்து இதுல யாருக்கு வந்து இதுல செல்வாக்கு அப்படின்னா அந்த மக்கள் அந்த பக்கம் தான் இருப்பாங்க. அப்ப அந்த பகுதியிலேயே அவருக்கு செல்வாக்கு இல்லையே. இப்ப அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாங்க. நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் எத்தனை நிர்வாகி அவர் பின்னாடி போனாங்க?
அதுல இருந்து பாதி பேர் திரும்பி அதிமுக இணைஞ்சிட்டாங்க.
அவருடைய மிக நெருங்கிய விசுவாசியாக இருந்த பண்ணாரின்னு ஒரு எம்எல்ஏ அவரே கூட போலையே. அவர் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி பக்கத்துக்கு போயிட்டாரு. அப்போ உங்களால் உங்க கட்சிக்குள்ள 50 வருஷம் டிராவல் பண்ண ஆட்களை கூட்டு வர முடியல. நீங்க எப்படி ஓட்ட வாங்கி கொடுப்பீங்க? ஒரு கட்சிக்குள்ள 50 வருஷம், ஒரு கம்பெனில வேலையை 10 வருஷம் வேலையை பார்த்து வெளியே போனா கூட அவங்க கூட 4 பேர் போவான்.
அவனோட செட்டை ஒரு டீமாக இருக்கும், நாங்கள் வெளியே வெளியே போகிறோன்னு ஒரு டீம் போவாங்க.
ம் ம்
ஒரு கட்சியில் 50-60 வருஷமா பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதே தொகுதியில் முக்கிய புள்ளியாக இருந்திருக்கீங்க, நீங்கள் பல பேருக்கு நிர்வாகியாக பதவி போட்டிருப்பீங்க, பல வேலைகள் செஞ்சிருப்பீங்க.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் போகிறப்ப உங்களுடைய ஆதரவாளர்கள்னு ஒரு கூட்டம் வந்திருக்கணுமா இல்லையா?
ம் ம்
பெருசாக வரலையே. சத்யபாமா எம்பி மட்டும் வந்திருக்காங்க, ஒரு சில பேர் வந்திருக்காங்க.
ம்
பெரிய மாவட்ட செயலாளரோ, ஒன்றிய செயலாளரோ, பகுதி செயலாளரோ, நிர்வாகிகளோ.
அப்ப எடப்பாடி எங்க பிராண்ட் ஆயிட்டாரு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
எடப்பாடி கொங்கு பகுதின்னு அந்த சமூகத்தின் பிராண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம் ம் ம்
அதே மாதிரி அந்த பக்கம் தென்பகுதியில பொறுத்த வரைக்கும் டிடிவி, ஓபிஎஸ் அவங்க ஒரு பிராண்டா இருக்காங்க.
ம்
அதனாலதான் அதிமுக 3வது இடத்துக்கு போச்சு. 3.5 லட்சம் ஓட்டு பலாப்பழ சின்னம், பலாப்பழத்திலே 10 பலாப்பழம் இருந்துச்சு.
ம்
ஓ பன்னீர்செல்வமே 5 ஓ பன்னீர்செல்வம் இருந்து 3.5 லட்சம் ஓட்டு.
ம் ம்
அப்படின்னா எந்த அளவுக்கு கோவத்தை இருந்திருப்பாங்க. தேடி தேடி ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்
தேடி தேடி பன்னீர்செல்வத்தை தேடி தேடி அந்த முகத்தை பார்த்து அந்த அந்த மிஷின்ல மூஞ்சி சரியா தெரியாது, கரெக்டா போட்டிருக்காங்க அப்படின்னா 3 லட்சம் பேர் போட்டிருக்காங்க.
ம் அதை பார்த்து கரெக்டாக ஓட்டு போட்டிருக்காங்க. ஆ ம் ம்
எந்த அளவுக்கு அவங்க கோவத்தில் இருக்காங்க. அப்போ அதெல்லாம் வந்து சமூக ரீதியான வாக்குகளே அந்த பக்கம் அவங்க சால்ட்டா வச்சிருக்காங்க.
ம் ம்
இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் சால்ட்டா வச்சிருக்காரு. அந்த 22% ஓட்டு விழுந்துச்சு இல்லையா, அது பெரும்பகுதி ஓட்டு கொங்கு பகுதியில் விழுந்த ஓட்டு.
ம் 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 ம்
அப்போ அதை சால்ட்டா வச்சிருக்காரு. அப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டு பிளவா இருக்கு. இப்போ அதிமுக இருக்கக்கூடிய பிளவுங்கிறது இரண்டு கட்சி, ரெண்டு தலைவர்களுக்குள்ள பிளவு கிடையாது, கொள்கை ரீதியான பிளவு கிடையாது, சமூக ரீதியான பிளவா மாறிடுச்சு.
ம் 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 இப்போ எந்த பிரயோஜனமும் இல்லை தவெகவுக்கு செங்கோட்டையனால்.
இரண்டு பேருமே ரெண்டு சமூகத்தின். செங்கோட்டையினால எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்
கண்டென்ட் கொடுக்க போறாரு வரக்கூடிய காலத்தில். அவர் வந்து ஒரு மீம் கிரியேட்டரா, மீம் கண்டென்ட்டா மாற போறாருங்கிறதான் இன்னைக்கே போட்டு ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம் ம்
ரெண்டாவது அவர் ஒரு கிளீன் ஹேண்டு, அவர் வந்து ஒரு சுத்தமான மனிதர் அப்படின்ற பெரிய பெரிய இமேஜோட கொண்டு வந்தாங்க.
ம் அதுவும் வாச்சாத்தி மேட்டர் வந்துச்சு.
அந்த இமேஜ் சுக்கு நூறா உடஞ்சி போச்சு.
ம் ம்
இவர் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஒரு எப்படி அறந்தாங்கியில வந்து நம்ம திருநாவுக்கரசர் தனியாக நின்று ஜெயிச்சாரோ, செல்லியூர்ல எப்படி தாமரக்கணி தனியாக நின்று ஜெயிச்சாரோ, அவர் இன்னும் 2026 தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் தனியாக நின்று ஜெயிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான அந்த இமேஜ் கூடும்.
ம் ம் ஒரு சுயேட்சையாக நின்று ஜெயிச்சிருக்கலாம். ம் ம் ம்
நான் 8 முறை எம்எல்ஏ இருந்திருக்கேன், என்னோட இமேஜை பாருங்க, நான் தனி செல்வாக்கில் இருக்கேன், நான் ஜெயிச்சிருக்கேன்னு ஒரு இமேஜ் இருக்கும்.
ம்
நீங்கள் விஜய் கட்சியில் போய் சேர்ந்து அவரால் தான் நான் முதலமைச்சர் எம்எல்ஏ ஆக போறேன் அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து இது எப்படி ஏற்றுக்கிற முடியும்?
ம் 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 முடியாது.
எப்படி ஏற்றுக்குவாங்க அந்த மக்கள்? அவருடைய டோட்டல் இமேஜையும் அவரே காலி பண்ணியிருக்காரு.
ம்
தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்காரு தான் வரக்கூடிய காலத்தில் அவரே ஃபீல் பண்ணுவார்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.